ஒருத்தன் போயிட்டான் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லை அர்ஜுனா. இந்த உலகத்துல யாரும் போக போறதும் கிடையாது, யாரும் நிலையா இருக்க போறதும் கிடையாது. அதே மாதிரி சொல்றார், நத்வேவாகம் ஜாதநாசம் நத்வம் நேமே ஜனாதிபக நச்சைவ நபவிஷ்யாமஹ சர்வே வயமத்த பரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனா, நீயோ நானோ இங்க இருக்கக்கூடிய ராஜாக்களோ என்னைக்குமே இல்லாம இருந்த காலம் கிடையாது, என்னைக்குமே இல்லாம இருக்க போற காலமும் கிடையாது. நம்ம இன்னைக்கும் என்னைக்குமே இருக்க போறோம் அப்படின்னா இந்த ஆத்மாவானது என்னைக்குமே நிலையா இருக்கும், இந்த உடல் தான் மாறிக்கிட்டே இருக்கும். அதான் சொல்றார், தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததத்தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ரண முஹ்யதி அப்படி சொல்லி சொல்றார். இப்ப நம்ம உடம்புலயே நம்ம பிறக்கும் பொழுது சின்ன உடம்பா இருந்துச்சு, இதான் இவ்வளவுதான் இருந்துக்கும் நம்மளோட உடம்பு. எனக்கு ஒரு பேர் கொடுத்தாங்க, அந்த உடம்புல நான் வளர்ந்துட்டு இருக்கேன். ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து என்ன பாக்குறாரு. பார்க்கும்போது எங்க அந்த பையனை கூட்டிட்டு வாங்க, இந்த விஜய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். கூட்டு வந்து பார்த்தோன்னா இவ்வளவு பெரிய பையனா இருக்கா. டே, நான் பார்க்கும்போது இவ்வளவு இருந்துச்சேடா, இப்ப என்ன இவ்வளவு பெரிய பையனா வளர்ந்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னா அதே நபர் தான். பட் இப்ப என்ன ஆயிடுச்சு, உடலானது மாறிடுச்சு. நபர் நான் தான், வம்சி அப்படின்ற நபர் நான் தான், ஆனா உடல் என்ன போயிடுச்சு, முழுக்க முழுக்க மாறி போயிடுச்சு. இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து பா கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எங்கேயாவது மீட் பண்ண வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ஜூம்ல பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு என்னைக்காவது எங்கேயாவது மீட் பண்றோம். ஸோ மீட் பண்ணும்போது ஹோப்ஃபுல்லி நம்ம ரெண்டு பேரும் இருந்தோம் அப்படின்னா அப்ப நீங்க பாப்பீங்க, ஓ நீங்களா, நான் உங்களை பார்த்திருக்கனே, எனக்கு உங்களுக்கு தெரியுமே, அப்படியா, எங்க தெரியும், நீங்க ஜூம்ல கிளாஸ் கொடுத்தீங்களே, அப்படியா, எனக்கு உங்களுக்கு தெரியலையே யாரு அப்படின்னு தெரியலையே, நான் தாங்க, தெரியலையா உங்களுக்கு, நான் தான் செந்தில்குமார். செந்தில்குமார் எனக்கு ஒன்றும் புரியலையே, உங்க ஜூம் கிளாஸ்ல தங்கமயில ஒர்க் பண்ணிட்டேன், செந்தில்குமார் நான் தாங்க. ஓ அப்படியா, ஓ ஐ சி அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ அப்ப என்ன ஆயிடுது, உடலானது முழுக்க முழுக்க மாறி போயிடுது. நபர் நான் தான், ஒரே நபர் தான், ஆனா உடல் என்ன போயிடுச்சு, மாறி போயிடுது. அதான் கிருஷ்ணா சொல்றார், கௌமாரம் தேகினோஷ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ உடல் என்ன பண்ணுது, இந்த பிறவிலேயே இந்த ஆத்மாவானது என்ன பண்ணிருக்கு, பல்வேறு உடல்கள்ல மாறி மாறி வந்திருக்கு. சோ அதே போல இறப்பு அப்படிங்கிறது என்னது, இந்த உடலை விட்டுட்டு அடுத்த ஒரு உடலுக்கு போக போகுது. இதுக்கு ஏன்டா கவலைப்படணும் கிருஷ்ணர் கேட்கிறார். ஜஸ்ட் ஆரம்பத்துல பேசிட்டு போறார். சோ மெது மெதுவா என்ன பண்ணுவார், இதை பில்டப் பண்ணுவார். ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு ஒரு நாள் கிளாஸ் பேச பேச போறது கிடையாது. என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்ணிட்டு போறார். இப்ப இப்ப பேசிட்டாரு இல்லையா, இந்த ஆத்மா பத்தி பேசிட்டாரு இல்லையா, இந்த ஆத்மா பத்தி விஷயத்த மறுபடியும் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல மறுபடியும் கொண்டு வருவார். இப்ப பதிமூணாவது ஸ்லோகத்துல பேசி முடிச்சுட்டு மறுபடியும் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல இதே விஷயத்தை கொண்டு வருவார். அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இப்ப நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறார். முடிச்சிட்டார். ஆன்மீகத்தினுடைய முதல் படியே இதுதான்.
நம்ம ஆன்மீகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஆன்மீகம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னாவே அந்த ஆன்மீகத்துல நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நான் இந்த உடல் கிடையாது, இந்த உடலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த உடலை நகர்த்தக்கூடிய ஆத்மா, எனக்கும் இந்த உடலுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டானோ அவன் எல்லா விதமான பிரச்சனையில இருந்து விடுபடுறான். எப்ப இது நான், இதுதான் நான், என்னுடைய உடல், நான் தான் இது, இந்த இந்த உடலுக்கு சொந்தமான எல்லா விதமான பிரச்சனையும் என்னை சார்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை எப்ப ஒருத்தன் யோசிச்சுட்டு இருக்கானோ அப்பதான் அவனுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் வரும். உள்ள உட்காந்துருக்கூடிய ஆத்மாவுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்ன பண்ணணும், நேத்து நம்ம சொன்னோம் இல்லையா, எப்படி ஒருத்தன் தூக்கத்துல மய கனவுல இருக்கும்போது அவன் புதுசா ஒரு உடலை உற்பத்தி பண்ணிட்டு கனவுல எல்லா விதமான கஷ்டத்தை அனுபவிக்கிறானோ அதை போல ஆத்மா என்ன பண்ணுது, தன்னை மறந்து இந்த உடலுக்குள்ள உட்காந்துட்டு இந்த உடல் தான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த உடலோட சம்பந்தப்பட்ட எல்லா விதமான மக்களையும் தன்னுடைய உறவுன்னு நினைச்சுக்கிட்டு இந்த உடலோட சொந்தமா இருக்கக்கூடிய எல்லா விதமான சுக துக்கங்களை தனக்கு சொந்தமானது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கு. சோ இந்த விஷயத்த முதல்ல கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு அவர் ஒரு விஷயம் பேச ஆரம்பிக்கிறார். சோ சொல்லி முடிச்ச பின்னாடி அர்ஜுனன் கேட்கிறான், சரி கிருஷ்ணா நீ சொல்ற நம்ம இந்த உடல் கிடையாது ஆத்மான்னு சொல்லி சொல்லி கொடுக்குற, ஆனாலும் இந்த பீஷ்மர் இருக்காரு, துரோணர் இருக்காரு, இவங்கெல்லாம் என்ன பார்த்தா இவங்க இவங்கெல்லாம் எனக்கு எவ்வளவு அன்புலாம் செலுத்தி இருக்காங்க, என்னை எவ்வளவு நல்லா பார்த்திருக்காங்க, சோ இவங்கெல்லாம் நான் எப்படி கொல்றது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்பதான் சொல்றாரு, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ சுக துக்கதாக ஆகமா பாயினோ நித்யஸ்தாம் திதிக்ஷஸ்வ பாரத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு, உன்னுடைய கடமையை செய்யும் பொழுது உடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது உடல்ல பலவிதமான துன்பங்கள் ஏற்படலாம், அந்த துன்பங்களை நீ வந்து பொறுத்து கூடாது. உன்னுடைய கடமையை செய்யும் பொழுது நீ இவங்க நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இவங்கெல்லாம் எனக்கு சொந்தம், உன்னுடைய ஆத்மாவே உனக்கு சொந்தம் கிடையாது இல்லையா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உடல் எனக்கு சொந்தம் நினைச்சிட்டு இருக்கோம். முதல்ல தப்பு, இந்த உடலே எனக்கு சொந்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உடல் நம்ம கிரியேட் பண்ணமா, நம்ம உற்பத்தி பண்ணமா என்ன, நம்மளா இந்த உடலை உற்பத்தி பண்ணோம் கிடையாது. இந்த உடல் நம்மளுக்கு பகவான் கொடுத்ததுனால கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, இந்த உடலுக்குள்ள உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆத்மா, இது யாருக்கு சொந்தம்? அதுவும் அவருக்கு தான் சொந்தம். சோ இது ரெண்டுமே அவருக்கு சொந்தமா இருக்கும் பொழுது அப்ப இந்த உடல் சார்ந்த மற்ற உறவினர்கள்லாம் யாருக்கு தான் சொந்தம்? அதுவும் அவருக்கு தான் சொந்தம். ஆனா இங்க அர்ஜுன் என்ன நினைக்கிறான், என்னுடைய சொந்தக்காரங்க, என்னுடைய சொந்தக்காரங்க நான் எப்படி கொல்றது? கிருஷ்ணர் சொல்றா, டே அவங்க உன்னுடைய சொந்தக்காரன் கிடையாது, அவன் ஏன் சொந்தக்காரன், எனக்கு தான் அவன் சொந்தம், உனக்கு சொந்தம் கிடையாது. அதனால நீ என்ன பண்ணு, நீ நினைச்சிட்டு இருக்காத, உன்னுடைய சுக துக்கத்தை பார்த்துட்டு இருக்காத, நீ உன்னுடைய வேலை பண்ண, உன்னுடைய வேலையை மட்டும் பண்ண. நீ நீ உன்னுடைய வேலையை பண்ணும் போது எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம், அந்த கஷ்டங்களுக்காக உன்னுடைய கடமையை நீ என்னைக்கு விட்டு கொடுத்துறாத. நீ என்ன பண்ணு, உன்னுடைய கடமையை மட்டும் செஞ்சிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு எனக்கு தெரியும். நீ பீஷ்மரை பத்தி யோசிக்கிறத விட, துரோணரை பத்தி யோசிக்கிறத விட நான் அவங்கள பத்தி நிறையவே யோசிக்கிறேன்.
இல்லையா? நீ என்ன நினைக்கிற, ஐயோ இவ்வளவு அன்பானவர்களே இவங்களை போய் எப்படி கொல்றது, நீயே இவ்வளவு யோசிக்கும் பொழுது உனக்கு இந்த பிறவில மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும், எனக்கு இவங்களை எத்தனையோ பிறவிகளா தெரியும். சோ அப்ப நான் எவ்வளவு யோசிச்சுட்டு இருப்பேன், நான் உனக்கு மட்டும்தான் பகவானா, அவங்களுக்கு பகவான் கிடையாதா, என்ன நீ யோசிச்சுட்டு இருக்க, நீ என்னை பத்தி கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறியடா. ஆரம்பத்தில் நானும் பாத்துட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன வெறும் தேரோட்டியா தான் பாத்துட்டு இருக்க. என்ன பண்ற நீ, ஏன் தேரை கூட்டிட்டு போ, நடுவுல நிறுத்து, நான் பாக்குறேன், நான் முடிவு பண்ண போறேன், நான் நான் சொல்றேன், அப்புறம் நான் எதுக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிறது ஒருத்தன் பகவானா?